அந்த தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற விடாமல் அறநிலைத்துறை தான் குறுக்க நிற்குது. இதில் வேற யாரும் எதுக்கல. இந்த அறம் கெட்ட ஹிந்துக்களை சுரண்டி சாப்பிடுகின்ற கேடு கெட்ட அறநிலைத்துறை நம்மை சுரண்டி கொண்டிருக்கிறது. ஆகவே அது இந்த கருணாநிதியின் குடும்ப ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர்றதன் மூலம் இந்துக்கள் உரிமைகளை திரும்ப பெறலாம் என்பதை ஒரு ஒரு ஹிந்துவும் புரிந்து கொண்டு முருகன் பக்தி இருக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த கருணாநிதியின் குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும்னு முடிவெடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
ரெண்டாவது நாள் தான் அந்த HRAJA, பொய் ராஜா, வை ராஜா எல்லாம் வந்திருப்பாங்க. முதல் நாள் வரல. ஏன்னா முதல் நாள் அடி கொடுத்துட்டாங்கன்னா வாங்க முடியாதுன்ட்டு முதல் நாள் போகல. முதல் நாள் இந்த பரீட்சை, இந்த ஊசி போட்டால் தாங்கிறதுக்கு முயலும் எலியும் வச்சுருப்பாங்கல்ல, அது மாதிரி கூட்டத்தை அனுப்பிட்டாங்க முன்னாடி. ஆரம்பமே இங்கே அடித்த அடி இருக்குல்ல, அவன் வாழ்க்கையில் இனிமேல் தமிழ்நாட்டை நினைச்சே பார்க்க முடியாத மாதிரி அடி. இனிமேல் அவங்க எங்கேயும் வீட்லேயே விளக்கேற்ற மாட்டாங்க. அவங்க வீட்டில் கூட விளக்கேற்ற மாட்டான். டேய் வேணாண்டா, அடிச்சு அடி இன்னும் நமக்கு முதுகு வீங்குதுடா அப்படின்ட்டு. இந்த திராவிடன் வச்சுருந்த மற்றவங்க இருக்கான் பாருங்க, தவெக, அதிமுக, வெங்காயக்கா, கருப்பட்டிக்கா, இவெல்லாம் இனிமேல் திராவிடத்தின் பேரை வச்சுக்கிட்டாலே அடிக்கணும். ஏன்னா எதுக்கு ஊர் வருதோ அன்னைக்கு நீ வந்து போராட வரலடா, நீ இதெல்லாம் இதுக்கு தாண்டா முன்னாடி வரணும். ஒருத்தன் வாயை பொத்திட்டே இருக்கான். இப்போ புதுசாக சேர்ந்த நம்மால் ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் வாயை பொத்திட்டு இருக்கிறது சரிதாங்கிறார். இந்த ஓட்டுங்கிற ஒரு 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 பிச்சைக்காக எல்லா நவதுவாரத்தையும் மூடிக்கிட்டு உட்காந்துருக்கான் பாருங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது. முதல் நாள் மாத்திரம் இவங்க போயிருந்தாங்கன்னா வாழ்க்கைக்கு இவங்க போகிற இடத்துக்கே போயிருக்க மாட்டாங்க. அது பாட்டுக்கு போயிட்டுருக்குங்க. கரெக்டாக வந்து 150 வருஷமாக தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க. கரெக்டாக உச்சி பிள்ளையார் கோயில், அதுக்கு நேர் மேலே விளக்கு எரியுது. அங்கேயே சொல்கிறாங்க, நாங்கள் பாட்டு சிவனேன்னு தாண்டா கும்பிட்டுட்ருக்கோம், உங்களை யாரா கூப்பிட்டா நீங்கள் யாரான்னு கேட்குறோம். இவங்களுக்கு தேர்தல் நெருங்கிருச்சு. டிசம்பர் 6 நல்லா கவனிச்சிங்கன்னா பாருங்கள், அந்த டிசம்பர் தான். டிசம்பர் 6 எப்படி அங்கே இலவெடுத்து வச்சாங்களோ அந்த இலவை இங்கே கூட்டணுன்னு தான் இவங்க பெரிய திட்டம். ஆனால் இப்போ தான் வந்து முதலமைச்சருக்கு ஒரு ராயல் சல்யூட். ஏன்னா இந்த கில்லி மாதிரி ஒரு விஷயத்தை முடிச்சு வச்சது இருக்குல்ல. அதாவது அந்த கமிஷனருங்க அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்கிறார். அதாவது அது கூட எழுதிட்டு வந்தேன். ஆமாம், இவங்க இப்போ மேலே போய் ஏற்றணுங்கிறாங்க. அப்போ அந்த கமிஷனர் சொல்கிறாரு, we are not allowing, we face the consequences அப்படிங்கிறார்.
இவங்க பொத்திட்டு போயிட்டாங்க. என்ன, நேற்று ஒருத்தர் போனார், அண்ணன் ஒருத்தர் சொன்னார் ஸ்லீப்பர் செல்னு. நாகேந்திரன் போனார். ஏன் அயோத்தி இந்தியாவில் தானே இருக்குது, அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. அயோத்தி இந்தியாவில் தானே இருக்குது. அடே இந்தியாவில் தான்டா இருக்குது, அயோத்தியில் பண்ண இந்த நீங்கள் உங்களுடைய இந்த வேலையெல்லாம் இங்கே நடக்காதுறாங்கிறதான். ஏன்னா இது தமிழ்நாடு. ஏன்னா டேய் நாங்கள் எங்கள் தமிழ் கடவுள் முருகன், நீங்கள் முருகனுக்கு இல்லை தமிழுக்கே எதுவும் செய்யாதவங்க, நீங்கள் எதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு சமஸ்கிருதத்துக்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறீங்க, அந்த சனியை போகுது போ. ஆனால் உங்களுக்கு பிடிக்காத தமிழை வழங்குற முருகனுக்கு உங்களுக்கு என்ன அக்கறை? ஏன்னா அங்கங்கே வச்சு பார்த்தாங்க என்ன, தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படியாவது உள்ளே பூந்துடலான்னு பார்க்குறான், எல்லாம் அதுவும் கொல்லப்புறமா சந்து வழியாக எதுக்குள்ளேயாவது வந்துடலான்னு பார்க்குறான், முடியல. அப்போது நீதிபதி சாமிநாதன் அறிக்கை, சாமிநாதனுடைய ஜட்ஜ்மெண்ட்டு. HRAJA சொல்கிறான், ஹெச் ராஜான்னு ஒருத்தன், நான் அதாவது இந்த சபை வந்து ரொம்ப மரியாதையான சபை, அவன் இவன் பேசக்கூடாது, ஏன்னா பெருசுலாம் உட்காந்துருக்கு பெரிய. அப்போ HRAJA செருப்பால் எடுத்து அடிப்பேங்கிறான், புரியுதா? அந்த வாய் முன்னாடி என்ன சொல்லிச்சு, ஹைகோர்ட்டாவது மயிராவது. அதே வாய் இப்போ ஹைகோர்ட் ஆர்டர் போட்டுச்சு, அதை ஒபே பண்ணாதவனை செருப்பால் அடிக்கணுங்கிறான். இவங்களை எங்கே போய் அடிக்கிறது, இவன் எங்கே போய் வைக்கிறது? அதை விட முக்கியம், அவங்க உள்துறை, நம்ம உள்துறை அமைச்சர் நமக்கும் தானே. ஆனால் அவங்க அமித்ஷா அவர் வந்து சபரிமலை ஜட்ஜ்மெண்ட் ஒன்று வந்துச்சு. அதுக்கு அவங்களுக்கு வந்தால் ரத்தம், நமக்கு வந்தால் தக்காளி சட்னிங்கிற மாதிரி. அப்போ அவர் சொல்கிறார், உள்துறை அமைச்சர் யார், Amit Shah, I want to tell the state government and those who pronounce the orders in court that issue the orders that can be implemented, not the ones that price the faith of people. அதாவது அவர் என்ன சொல்கிறாரு, மக்களோட நம்பிக்கையை புண்படுத்துகிற தீர்ப்பெல்லாம் கொடுக்கவே கூடாதாம். அவர் சபரிமலைக்கு மாத்திரம். ஆனால் இதுக்கு கொடுத்ததுக்கு, இது கொடுத்தா இதை உடனே கையில் எடுத்து இதை உடனே வந்து நிறைவேற்றணும்னு துடிக்கிறாங்க. ஆனால் சபரிமலைக்கு கொடுத்ததை அது வந்து மக்கள் நம்பிக்கைக்கு எதிராக இருக்கிற ஒரு விஷயத்தை நீதிபதி கொடுக்கக்கூடாதுன்னு நீதிபதிக்கு ஆர்டர் போடுறாரு உள்துறை அமைச்சர். ஆக இவனு எல்லாம் என்ன நினைக்கிறான், இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே மாத்திரம் புகுறவே முடியலடா, சுற்றி முற்றி பார்த்தா எல்லாருமே ஸ்டாலினாக இருக்காங்க.
திருமண பக்கம்லாம் ஸ்டாலின், திருமண பக்கம்லாம் திராவிட மாடல்னா what is Dravida model? வெங்காயம் இதாண்டா திராவிட மாடல். நீ போய் கண்ட இடத்துலலாம் போய் தீபம் ஏற்ற முடியாது. அவன் என்ன சொல்கிறான், டேய் நேற்று சம்மந்தப்பட்ட அர்ச்சகர்களும் அதாவது THITUPARAKUNDRAM அந்த கோயில் அர்ச்சகர்களும் அறநிலையத்துறை அதிகாரியும் சேர்ந்து ஒரு லெட்ரு சாமிநாதன் கொடுத்துட்டாங்க. யார்? நம்ம நீதிபதி சாமிநாதனுக்கு. ஐயா, கார்த்திகை தீபத்தன்னைக்கு நாங்கள் தீபத்தை வச்சாச்சு, எரிச்சாச்சு, மக்கள் வந்து கும்பிட்டாச்சு, எங்கள் வேலை முடிஞ்சின்னு அடுத்த வருஷம்தான் இந்த சோழியில் நீ உள்ளே வராதேன்னு அவங்க ஒரு லெட்டரும் கொடுத்துட்டாங்க. இப்போ நீதிபதி எதுக்குள்ளே உள்ளே வரணும்னு அவருக்கும் புரியலை. இப்போ உச்சநீதிமன்றம் தெளிவாக இருக்குது. நம்ம ஆள்கள் ஒரு தீர்க்கமாக ஒரு நல்ல விஷயம் பண்ணது, அடுத்து உடனே உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போனது தான். உச்சநீதிமன்றத்துக்கு அவ்வளவு ஆதாரங்களோடு கொடுக்குறான். அவங்க கேட்பாங்கல்ல, டேய் இந்த விளக்கு அதான அது என்னது என்னென்ன அளவை, நில அளவை தூணில் தான் விளக்கு வச்சாங்கன்னா ஆதாரத்தை குறான்னு கேட்பானா இல்லையா? அவன் அவ்வளவு நம்ம கொஞ்சம் நம்பிக்கையில் இருக்குது. உச்சநீதிமன்றத்தில் நமக்கு சாதகமாக வருங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவ்வளவு ஆதாரத்தை THITUPARAKUNDRAM சார்பாக கொண்டு போய் நம்ம கோயிலில் இந்த இடத்துல தான் தீபத்தை கொண்டு எரிச்சாங்கிறதுக்கு 150 வருஷத்துக்கான ஆதாரத்தை கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. அது இவனுக்கு ஆதாரம் இல்லாமல் போய் நிற்கிறான். THITUPARAKUNDRAM இன்னைக்கு வந்து தெளிவாக இருக்காங்க. அங்கே போய் எல்லாத்தையுமே கெஞ்சினாங்களா கேட்டிங்களா? கடையை மூடுங்க, கடையை மூடுங்க. அவன் வெள்ளக்க மாதிரி பிஞ்சு போன்ட்டான். கொண்டே விடு, நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் சோறு தின்னுறோம்டா, இது வர்ற கூட்டத்தை வச்சு தானே எங்களுக்கு வியாபாரம் அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆக இவன் மத்திய ஃபோர்ஸு, அந்த ஃபோர்ஸு, இந்த ஃபோர்ஸு, எந்த ஃபோர்ஸையும் இவங்க வந்து கொண்டு போய் உள்ள தீபம் ஏற்றினாலும் 144 அதெல்லாம் சார், நான் வந்து நம்ம சிஎம் எத்தனையோ நடவடிக்கை எடுத்திருக்கார். எனக்கு திருப்பரங்குன்றத்தில் எடுத்த நடவடிக்கை ஹேட்ஸ் ஆஃப் சார். அது வந்து உண்மையிலே கில்லி மாதிரி, நான் அந்த கில்லியை சொல்லலை, இந்த கில்லி மாதிரி ஒரு விஷயத்தை அன்னைக்கே பட்டு பட்டுன்னு முடிச்சது சார். எனக்கு அந்த கரூர் விஷயத்தில் கூட நான் கொஞ்சம் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னா இவ்வளவானே உங்களுக்கு வந்து பெருந்தன்மையோடு இருக்கிறது ஏன்னா அப்படிமே. ஆனால் இந்த விஷயத்தில் அது எல்லாத்தையும் மூடி மறைக்கிற அந்த எல்லாத்தையும் மறக்கிற மாதிரி இந்த விஷயத்தை திருப்பரங்குன்றத்தை சார் விட்டுருந்தா இன்னொரு அயோத்தி தான் சார், இன்னொரு அயோத்தி. ஆக ஒரு மனுஷன் எங்கே கையில் எடுக்கணும், எங்கே எதை எடுக்கணுங்கிறத தெளிவாக எடுத்து இந்த திருப்பரங்குன்றத்தை இப்பயும் சொன்னேன் அண்ணன்ட்ட, அண்ணன் THITUPARAKUNDRAM தான் தோற்று போயிட்டாங்களேண்ணே, அப்புறம் மறுபடியும் எதுக்குண்ணே அப்படின்னா, இல்லைண்ணே உச்ச நீதிமன்றம் சின்ன தொடுப்பு இருக்குன்னாரு, அங்கேயும் தொடுத்துலாம் வர முடியாது. ஏன்னா ஆரம்பமே இங்கே அடித்த அடி இருக்குல்ல, அவன் வாழ்க்கையில் இனிமேல் தமிழ்நாட்டை நினச்சே பார்க்க முடியாத மாதிரி அடி. இனிமேல் அவங்க எங்கேயும் வீட்லேயே விளக்கேற்ற மாட்டாங்க, அவங்க வீட்டில் கூட விளக்கேற்ற மாட்டான். டேய் வேணாண்டா, அடிச்ச அடி இன்னும் நமக்கு முதுகு வீங்குதுடா அப்படின்ட்டு.